ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்ல நேத்து நைட்டு பட்டாசு வெடிச்சு தீபாவளி செலிப்ரேட் பண்ணோம். அந்த வீடியோ தான் இப்ப பார்க்க போறீங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அது என்ன வெடி? என்ன எப்படி
ஏ இந்த வா, புடி புடி. இந்தா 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 வெற்றி, இங்க வாடா, இங்க வா, புடி புடிடா. ஏய் புடி புடி புடி, அவ்வளவுதான். ஆ அப்படியே புடிச்சிக்க புடிச்சிக்கப்பா, புடிப்பா புடியா. ஊ ஊ ஊ ஏய் அவ்வளவுதான். விடு விடு, தூக்கி போட்டுடலாம் விடு. இது அவ்வளவுதான்டா, முடிஞ்சிருச்சுடா. ஏய் இருடா, ஏய் இருடா தம்பி, இது தம்பி.
நீ நவுர்ல, எங்க மூஞ்சி தெரியல.
ம் ம்
இப்ப என் தம்பி அடிக்க போறேன் பாருங்க.
ஆ சோழப்படி எடுத்துட்டு வந்து கீழே காட்டுங்க. இங்க வா, இப்படி வாப்பா, இப்படி வந்து நில்லு. இரு இரு, இங்க பிடிச்சிக்கணும். இரு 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 இரு. ஏ புடுறா கையா, அடியில காமி. ஆ இங்க வாப்பா, புடிப்பா. இரு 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 இரு. இங்க
வாவ் சூப்பர்.
ஆ இதை புடி புடி புடி.
ஏ நல்லா இருக்கு.
புடி. ஆ ஆ ஆ புடிச்சிக்க புடிச்சிக்க. புடிச்சிக்க.
ஏ நல்லா இருக்குமா?
ஏ இளவரசி இளவரசி அம்மா பாரு, அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு.
இங்க பாருங்க. ஏ சூப்பர்.
ஆ கை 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 ஆ ஆ என்ன இதுல இருந்துச்சு? சரி விடு, விட்றா.
ஏ அம்மா இங்க இருந்தது பாரு.
நீ வச்சுக்கிட்டியா? ஏய் ஏய் அம்பர்லாடா இல்ல? ம்
இது பத்த வைக்கிறதுக்காட்டி அரை மணி நேரம் ஆயிடுது.
ஏய் ஏன் ஆரம்பத்துல இங்க வந்துருக்கணும், நல்லா சுத்துச்சு.
இதான் அந்த இந்த வடி.
அம்பர்லா.
அம்பர்லா அம்பர்லா கத்தியெல்லாம் வச்சு காமிச்சிட்டான்.
ஏ வெற்றி கத்தி காமிச்சிட்டானா?
ஆமா
ஏய்
ஆமா, கத்தி அங்க நின்னுக்கா, புடி.
ஆ கீழே நின்னுக்கோ, கீழே நின்னுக்கோ.
ஆ அப்படியே பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
வெடி வெடிக்க. ஒழுங்கா காமு.
ஹாப்பி தீபாவளின்னு.
ஆ
இப்படியா வெடிக்கிட்டே போய் பண்ணுவீங்க?
ஏய் இது என்ன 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 வெடி உங்களுக்கு இவ்வளோ வெடி வாங்கி கொடுத்து ஏன் இவ்வளோ அலைச்சல் அலையிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
வெடி பக்கத்துலயே விளக்கு வச்சுக்கிட்டு இப்படியா கொளுத்துவீங்க?
பொறுமையா வெடிக்க தெரியாது.
மேல தெரிச்சுட்டுனா என்ன பண்ணுவீங்க? ஒரு ஒருத்தங்க. ஏ நிசா, நீ பண்றதுதான். பெரிய வெடி, இந்த காம்பு வெடிலாம் இருந்திருந்தா புடிச்சு வெடிச்சிருக்கோம்.
போதும் விடு, அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான். போதும், எடுத்துட்டு விடுங்க, போதும் எடுத்துட்டு விடுங்க.
பதமானா பதமானா.
அவனை தூக்கிட்டு போய் வெடி எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சுருக்கேன்.
இது ஆஃப் பண்ணுதா மாமா? அந்த மேல இருக்குது மட்டும்.
ஆ அப்படியே இருமா இருடா, உனக்கு தான் இந்த பிள்ளைலாம் உன்னை கூப்பிட்டு வந்து வைக்காதீங்க, நான் தான் வைக்க மாட்டேங்கிறேன். ஆ ஆ ஆ
சூடு இருக்கு.
இங்க குள்ள இங்க குள்ள தண்ணி வா வாப்பா வா
வைங்க மாமா, அது போறதுக்குள்ள.
வா வா. சுடாதுடா, சரி சுடு. இந்த பிள்ளை நீ வைக்காத, இரு, நான் பெருசு எடுத்துட்டு வரேன். இரு இரு, பெருசு எடுத்துட்டு வந்து எங்கடா பெருசு இங்க வச்சிருந்ததை காணோம். அங்கே வை அங்கே வை.
மாமா பாத்து போங்க.
வெளியே விட்டாதானே.
ஏய் நீ வழி விட்டு நவுந்து உக்கார்றா வெற்றி.
ஏய் எங்கடா இங்க இதுல பெருசு எல்லாம் இருந்தது எங்க பிள்ள?
மேல இருக்க பாருங்க மாமா.
இல்லையா இதுல பத்து
அதெல்லாம் முன்ன அந்த பிள்ளைங்க எல்லாம் விட்டுச்சு மாமா. ஏய் அந்தாண்ட மூலையில இருந்து நீங்க எடுத்தீங்களா என்ன? எடுத்திருப்பீங்க ரெண்டு பேரும்.
எங்க இங்க எடுத்துட்டு வா.
சோப்பு காசு காசு வாங்கிட்டு வந்தா
ஆ ஏன் நான் வந்தேண்ணா, நான் தான் வந்தேன்.
அந்த பெருசு வைக்கல
கையே கையே என் கையை பிடிச்சி வைக்கிறாரு.
இந்த இது நம்ம காசு வச்சு கறி எடுத்து கொடுக்கணும்.
மூளைக்கு மூளை வச்சா நான் எப்படி வீடியோ எடுக்கிறது?
ஏய், இந்த புர்றா. ஐயோ.
பயம். ஆனா இது எல்லாத்தையும் கடை பறிச்சிருக்கான்.
அலையா அலையறான், ஆனா வெடிக்க மாட்டேங்கிறான்.
அந்த பெரிய பதானத்துல வை மாமா.
பெரிய பவன் தான் வச்சாச்சு எல்லாத்தையும்.
இல்ல
அதெல்லாம் எப்பயோ வச்சாதான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே.
இல்ல மாமா, இப்ப வச்சுக்கல.
அதெல்லாம் வச்சாச்சுல, அதான் மூணையும் வச்சாச்சே.
எப்பா இங்க ஒன்று இருக்கு.
போய் வைங்க போ.
ஏய், நெருப்பு. இது மாமா.
இது வெடிக்குதா புகை வருதான்னு பார்ப்போம்.
அது பத்தியில தாப்பா வைக்கணும். வைத்தாங்க பத்தி இருக்கு பாரு.
ஏ அவனை புரியல.
நீ ஸ்மோக் தால வாச்ச.
ஸ்மோக் தானா? இரு இரு இரு, அங்க வர வெட்டி வேற வெட்டி, இதா இது புறா வெட்டி.
வேஸ்டா போச்சு. நான் கையில எடுக்கட்டுமா? வேற வேற கலர் வருது. கலர் பாருங்க.
ஏய்,
ஹாய்.
வெட்டி வெட்டி இந்தா இந்தா வெட்டி இந்தா புடி
பாய் எங்களுக்கு
புடி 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 புடி.
வா எனக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிப்போம்.
ஏய் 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 புகையை வைங்க.
வா.
இவன் இவன் இது ஒண்ணு தான் பிடிக்கிறான். ஏய்
ஏ கவுலு.
ஆ நல்லா தூக்கி போட்டுறேன்.
பட்டாசு தரதா?
பத்தாச்சு எடுத்து வந்து கொடுவாங்க.
எல்லோ கலர் வந்து
வரும் வரும் மற்ற கலர் வரும்னு நினைக்கிறேன். கிட்ட கொடுத்தாரு தூக்கி தூர காட்டு.
ஏ கிரீன்.
மூக்க விடல, ஏன் மூச்சு வராத இதாயிட போகுது.
மூக்க மட்டும் மூட தெரியாது உனக்கு. தூக்கி போட்டுருவாங்க.
அங்க சாப்பிடு சாப்பிடு.
இந்தா நீ ஒரு இடத்துல போய் சங்கு சொல்றேன்.
இதோ இருப்பா, இது எனக்கு ஒண்ணே ஒண்ணு வேணும்.
பெருசு எடுத்துக்க. இந்தா இந்த இடத்துல ஒண்ணு போய் வைங்க.
எங்கப்பா பெரிய கம்மி தான் பாப்பேன். வைஷ்ணவி இல்ல பட்டாசு.
ஏய் இப்படி வந்து வைங்கண்ணா, நீ எதுக்கு அங்க போய் வைக்கிறீங்க? எதுக்கு நிசா பயப்படுற?
அவ்வளவுதான்.
ஏன் அங்கல்ல பாப்பா, நீ அந்த இடத்த வைத்தி கால் சுட்டுக்கிட்டியா?
ரோட்ல வைப்பாங்க.
தம்பி மாட்டா வைக்க
பைசா நீ இப்படி வா வயசா, நீ எது அங்க சர்க்கிள்ல வீந்து புட்டுனா வம்பு.
ஒரு வழியா தூக்கி போட்டாங்க. அந்தாண்ட ஒண்ணு கிடக்கு பாரு, அது வைல. அங்க பாரு, அந்தாண்ட கிடக்கு பாரு.
ஏ பாரு இங்க
அங்க இப்ப கொளுத்துனி அதுக்கு பக்கத்துல ஒண்ணு இருக்கு பாரு.
நிசா நவுரு நிசா, ஏன் நிசா அப்படியே நிக்கிற?
ஏமா நீ நேரம் விளக்கிலே காட்டி முடிச்சிருக்கலாம்.
செப்பல் இருக்கு, ஏன் செப்பல் போட்டு வெடிச்சா என்ன?
நீங்க தான் போடுறீங்க, அப்புறம் யாரு போடுறா?
வெடி வெடிக்கிற சவுண்டோட நீ உங்ககிட்ட கத்துற சவுண்ட் தான் எனக்கு பெருசா இருக்கு.
இது பண்ற ராவடிய பாருங்க, என்ன ராவடி பண்ணுது பாருங்க. பாருங்க எங்க வீட்டு குட்டி பையா பாருங்க, வெடிச்சு வெடிச்சு காதெல்லாம் வலிச்சு போச்சுங்கிற மாரி காதை காதை மூடுறான் என் பையன்.
வயசே
இந்தா இந்தா நிஷா ஓடி இந்தா ஓடி வை. இந்தா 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 ரெண்டு ரெண்டையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு.
வெடியே வெடிக்காத ஒருத்தன் வெடி வெடிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கான்.
அது வெடிக்காது சும்மா இந்தா. அந்த பாரு.
காதை காதை மூடுறான்.
இந்த ஒரு படத்துல ஒய்ஃப் வேலை செய்யும் போது புருஷன் அப்படியே போய் கூடயே போய் கூடயே வருவான்.
ஆமா
அந்த மாதிரி அங்க இதுக்குதான் பட்டாசுப்பா பட்டாசுப்பான்னு உனக்கு பிடிக்கும். இந்தா, நீ இதை பண்றியா? இதை எடுத்து என்ன இது என்னன்னு பார்க்கலாமா?
பத்தி.
ஆ, பத்தி இல்லடா, அது யார் என்னமாடா.
சோக்கா.
ஆ சோக்கா.
சோக்கு தான் எல்லாம் தெரியும்.
சோக்கு சோக்குங்கிறான். சோக்கு வெடி.
சோக்கு வழியாப்பா.
இது உண்மையுமே பத்தி தானா? டவுட்டா இருக்கு.
பத்தியா? பத்திலாம் இல்லப்பா, இதுப்பா ரெடி.
ரெண்டு நாள் அது பத்தி தான் நினைக்கிறேன்.
கவுந்து.
ஏ வா.
இந்தாப்பா, இந்தா புடி புடிக்க. சசியா மேடம் போய் காட்டு. புடி, இந்தா போ போ, அங்க போய் காட்டு, அங்க போய் காட்டு.
வெற்றி வராத வெற்றி.
இங்க பாருங்க எங்க வீட்டு செல்லக்குட்டி.
ஏதோ புகை
இங்க பாருங்க.
வெற்றி நோ நோ வெற்றி நோ வெற்றி.
எப்போ ஒரு புக்குன்னு வாடகை பத்தி வரையாது.
தூர மாட்டேன், மூக்குக்கு வராத கதை.
சின்ன பசங்க அவனே ஒண்ணு ஒழிக்க மாட்டேங்கிறான். இதை காட்டு, இதையும் வந்து கேட்குறீங்க.
இப்போ முடிஞ்சிருச்சு, ஆஃப் ஆயிடுச்சு. போய் அப்பாட்ட காமிச்சு போங்க.
என்ன பாருங்க. ஆ இருப்பான்.
ஆஃப் ஆயிடுச்சுன்னு.
ஏன் அப்பா கிட்ட சுட்டுக்காத.
ஆ இதை வச்சேன். அவன் கேட்கறதே இது ஒண்ணுதான். இருக்கு பாரு, அவன் என்ன எடுக்கிறானோ அதை தான் எடுக்கணும். இது இந்தா
அது யார் அது?
நோ வெற்றி.
போ போ அம்மாட்ட காட்டு, போய் காட்டிட்டு வா.
நோ வெடி இருக்குமோ? Happy Diwali,
sound விடுப்பா.
happy happy
இங்க இங்க கேமரால காட்டு அப்பாட்ட.
இங்க காட்டுங்க. ஏய் சூப்பர், ஏய் சூப்பர்,
ஹாப்பி தீபாவளின்னு அங்க அங்க காமி. இளவரசி இளவரசி அம்மாட்ட காட்டு ஹாப்பி தீபாவளின்னு.
இளவரசி அம்மா ஹாப்பி தீபாவளின்னு
ஆ
thank you.
Baba பாட்டு சொல்லு.
இங்க லைன்ல தான் இருக்கிறாரு, என்னிட்ட தான் இருக்கிறாரு, பேசு.
வெடிச்சு வெடிச்சு தானே வெடிச்சுது.
ஹாப்பி தீபாவளி.
வெடிங்க.
ஓகே.
சுட்டுக்கா சாமி,
Yellow colour, yellow colour. ஏ சூப்பரா இருக்குடா வெற்றியோடது.
ஏய் வெற்றி
ஏ
நல்லா வருது.
பயங்கரமா வெடிக்கிறான்டா. ஏய்
ஏ
அப்படியே போன்ல இருந்து அந்த புகைச்சரம் அழகா இருக்கு. ஏன்
தூக்கி போட்டுப்பா, வா அடுத்து வேற தரேன்.
போப்பா.
சரி கவர் பண்ணு கவர் பண்ணு.
கவர் பண்றேன் மாமா.
அக்கா போற அமைப்பு. நீ எனக்கு நீ டக்குனு கொடுக்க மாட்டேப்பா.
இந்தா இந்தா இந்தா
ஏய் பாப்பா, கையில வச்சு பத்திக்கிட்டுப்பா.
இந்தா.
கீழே எப்படி சாச்சி விட்டுருக்குறமா?
ஏய்
இங்க வா, இங்க வா. ஏ சூப்பர் சூப்பர்.
நிசா, இது ரெண்டும் உனக்கு.
வெற்றி அங்க போக கூடாது, இங்க வாங்க. சாச்சி மாட்டோம்.
இந்தா இப்படி நிக்க வச்சு இப்படி காமி, ஒண்ணும் இல்ல.
ஸ்பைடர்மேன் நாரா தெரியுமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ
செருப்பு போட்டுக்கிறீங்களா? உங்க செருப்பு போட்டுக்கிறியா? ஐயோ ஏன் போட்டு
பத்தி காலிடா உனக்கு.
பத்தியா அக்காலாம் செருப்பு போட்டு வெடிக்கிறாங்க.
காமிச்சிட்டு முடியா, அது போய் காமி. உனக்கெல்லாம் உனக்கு போய் எப்படி வச்சு.
அப்பா வண்டி வருதா ஆள் வந்தாங்க பார்த்துட்டு வெடிங்க.
இந்தா
உங்களுக்கு தான் வெடியே.
இந்தா, இது என்னன்னு பார்த்து விடுங்க.
போப்பா.
ஏய் தம்பியோட ஸ்மோக்கிங்
காமி வயசே காமி.
ஏய் எனக்கு ஒண்ணு எடுத்துல.
உனக்கு தான் பொண்ணு கொடுத்துருக்கேன் நான்.
ஏய் இதுப்பா கம்பி பத்தாப்பு.
சாட்டையா? சரி தம்பி கொடுத்தாப்பா.
ஏய் இது வேற கரு கருன்னு இருக்கு.
இந்தா
இந்த இந்த
போய் காமிய வைக்கட்டுமா என்னப்பா?
நிஷா செப்பல் போடுமா?
அப்ப தனியா தப்பா.
இருடா சாமி உனக்கு இல்ல.
எப்பா குடுப்பா அவனே.
இந்தா இந்தா இந்தா.
சீக்கிரம் சீக்கிரம். எப்பா எடுத்துதாங்க எப்பா வெளிய கம்பி
ம்
வயசு யாரும் அங்கங்க வைக்க போற, இப்படி வாமா.
இந்தா இந்தா கூட அதே காமி அந்த நெருப்புல. நீங்க ஏப்பா கண்ட இடத்துல தூக்கி போடுறாதீங்க.
சீக்கிரம் காமி. வா.
அவ்வளவுதான், அது ஒண்ணுதான். இந்த அந்த அடுத்த வீடு இல்லப்பா.
அவ்வளவுதானா? எப்படி அது?
இந்தா அது பொறுமையா இன்னொன்னு எடுத்து வையே.
இப்படி வெளிச்ச காமிமா, தம்பியோட ஸ்மோக்கு பாதி இடம் தூக்கி போட்டான்.
இப்படி வைக்கணும்.
என்ன பண்ண
எங்க வச்ச?
பத்திக்கிச்சா?
இதெல்லாம் காது நல்லா தான் இருக்கு. இதுல வைங்க.
ஏய் சூப்பர்.
இதெல்லாம் பத்திலே வைங்களேன். ஏதோ காது இருக்கு. இந்த ஒரு காது இருக்கு பாரு. இதை வச்சு இந்த காது தான் அங்க வச்சிருக்கு பாரு.
தரமாட்டுக்கோ தரமாட்டுக்கோ.
வெட்டி பிச்சு போடாதீங்க. வா எடுத்துட்டு வா, வெடிக்கலாம். இங்க கூட இங்க கூட இங்க கூட நான் வெடிக்கிறேன்.
நிசா நவுரு நிசா.
ஜூஸ் இல்லடா, இந்த டின்னு.
நெருப்பு இருக்கா என்னன்னு பாருக்க, அதுல நெருப்பு வச்சு கொடுக்கணுமா?
ம்
அப்பதான் கம்பி மத்தாப்பு இருக்குல்ல, அதுல வச்சு வைங்க. இல்லனா
ஏன் ஒரு பத்தியில காம்பு இருக்கு, அந்த காம்புல வச்சுட்டு வர முடியாது.
இல்ல நீ இங்க வாடா.
பாரு, அவனை வாடானா எப்படி வருவான் தூக்குறதுல?
வயசு நவுரு வயசு.
எல்லாம் கடிச்சு உங்க மாடு எதுக்கு வைக்கிற மாதிரி போகுது?
நல்லா இருக்கு.
ஏய்
அந்த ஏக்கா அந்த ஜக்கை எடுக்கா.
போடியா ஏம்மா பாருமா.
நவுரு நிசா, நவுரு நிசா.
மாமா நாளைக்கு வாங்குறது, நாளைக்கு வெடிக்கிறதுக்கு வைங்க மாமா.
அதெல்லாம் என்ன ஏகப்பட்டது கிடக்கு. இன்னும் ரெண்டு பாக்ஸ் வாங்கினாலும் இதுங்க ஒழுங்கா வெடிக்காதுங்களேட்டுக்கு.
சும்மா வெடிக்கிற இடத்துல தான் வரான். அடுத்து தின்னு தின்னு.
இந்தாங்க இந்தா விடுங்க.
ஸ்டாப் பண்ணுங்கள, இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி விட்டுறேன். இந்த அதை வெடிக்க
இந்த இரு, இது ஒண்ணுதான்.
ஏய் போய் உன்னை பாருமா என்ன.
எல்லாம் வந்தமா பெரிய வா.
ஏ நீ வச்சுட்டு வா. ஆ அப்படிதான் தள்ளி விடு. அதுக்குன்னு அங்க தள்ளி விடாத ரொம்ப. இங்க நம்ம வாசல்லே தள்ளி விடு.
இல்லை
ரெண்டு அடிதான் போடுங்க, அப்படியே உட்காந்தே இருக்க.
நான் அடி அடிக்கிற வீடியோ எடுத்து
இது அந்த சின்ன நான் வச்சுட்டு வைக்கிறேன். இது வெடிக்குமா என்னன்னு தெரியல.
வெடிக்காது.
என்ன வைக்கிறேன்?
நவுரு நிசா. எச்சி
சீக்கிரம் சீக்கிரம். எப்பா
ஏய் இந்தாண்ட வாங்கல. என்னடா அணிக்குண்டால
பட்டியல் எப்படி வைக்க முடியாதுல்ல, காம்பா இருக்குதுல்ல.
பாம்பு இல்ல. அப்பா கிட்ட
அதை எடு, அதை வைப்போம், அதை எடு.
இதுவா
ஆ
இன்னும் நிறைய மருந்து இருக்குமா?
ஏய், இது வே மேலே போய் வெடிக்கும்னு நினைக்கிறேன். மேலே வெடிச்சுன்னா மேலே அப்படியே கவர் பண்ணு. இதை பற்றி
அனுப்பிச்சு விட்டேன். சூப்பர். இப்ப நான் வைக்கிறா.
என்ன சாமி அது? ஐயோ உக்காரு, நீ வெடிக்கலாமா? வரல உனக்கு அப்பா
சோக்கு வலிமா, சோக்கு வலி
ஸ்ட்ரோக் எடுத்தான். மேலே ஏறு.
வேண்டாம். இது வை, சின்ன சின்ன எடுத்து அது அது
ஏய் நிசா,
சொல்லிட்டே இருக்கலாம். அப்புறம் குறுக்கு வந்து நிற்கிது பாரு.
ஏய் இந்த ஜக்குல போடு, இந்த ஜக்குல போடு.
உனக்கு தேவையான தண்ணி எடுத்து வந்துட்டியா? இந்தா
மேலே ஃபோக்கஸ் பண்ணு.
இந்தா, புடி புடி, நீயே புடி.
இருமா
கையெடு.
வயசு நவரு. ஒழுங்கா வை கைய. வெட்டு.
அவ்வளவுதானா?
அவ்வளோதான். கம்மி மத்தப்ப விடுங்க. என்னங்க இதை வச்சு நீ கொளுத்து, நீ கொளுத்து. இங்க வா, உனக்கு கொளுத்து தரேன்ப்பா. இந்த கம்பி மத்திய போய் அவனை பிடிக்க வைப்பல. ஆ இருக்கு, என்ன நிறைய இருக்கு கம்பி மத்தாப்பு.
அதுலயே வச்சு அழுத்தாதம்மா. எல்லாமே வீட்டுல இருக்கவங்க.
நாளைக்கே நிறைய இருக்கும்.
பாப்பா
அங்க பத்தி வச்சுக்கோ. எனக்கு ஒண்ணு விடு, எனக்கு ஒண்ணு விடு.
நீ நீ உக்காரு.
பண்ணி பார்த்தேன். இந்தா
வேண்டாம், நீ புடி, நீ கிட்ட.
இன்னும் ஒண்ணு ஒண்ணு
அது என்ன வெட்டுறா? மத்தாப்பு
மேலே போய் வெடிக்கும்.
தோலுக்கு வர மாதிரியா போடுவாங்க. இப்படி இப்படி தூக்கி போடணும், இப்படி போடக்கூடாது. மேலெல்லாம் போட வேண்டாம், இப்படி போடு.
ஐயா எப்படி இருக்குன்னு தெரியலையே.
மாமா இது எப்படி வெடிக்கும்?
தெரியல சாமி, நான் எடுக்கிறாங்க. மேலே போய் வெடிக்குதா என்னன்னு பார்ப்போம்.
ஏமா மண்ணையும் காணோம். இல்ல
சைடா போகுது.
இல்லை, பாக்ஸ் நேராக தான் இருக்குது. அது என்ன ஏன் அப்படி போச்சுன்னு தெரியலையே.
யார் கை வச்சான்னு பட்டு
பா, நம்ம தீபாவளி முடிஞ்சுது.